இருவருக்கிடையே இருந்த மத மனக்கசப்பு நீங்கிடுச்சா?
கச இல்லை இல்லை, கசப்புன்றது இல்லை.
விரைவில் சந்திப்பாங்கன்னு ஐயா சொல்லியிருக்காங்க.
கசப்புன்றது நம்ம எப்பொழுதும் நான் சொல்லுவதில்லை, இனிப்பைத்தான் சொல்லுவேன்.
திரு அன்புமணி ராமதாஸ் வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காரு. அவரும் வந்து சந்திக்காம இந்த கூட்டத்தெல்லாம் அவர் கலந்துக்காம இருக்காரு.
வருவார், கலந்துவார், வந்து கலந்துவார், இனிமேல வந்து கலந்துவார்.
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன்.
அப்பா அம்மாவும் ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. இது வீட்டுக்குள்ளாரே போய் தீர்த்துக்கலாம். வெளியில் வந்து ஒரு ஷோ காட்டுறாங்க. இப்போ வந்து இன்றைக்கி அவங்க அவங்க செய்திகள் தான் ஹெட்லைன்ஸ் ஆகும். ஒரு ஏழு எட்டு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஹெட்லைன்ஸுக்கு வந்து இன்றைக்கி தான் வந்து காணாமல் போயிட்டாங்க.
ம்.
ஸோ அதுக்காக இந்த மாதிரி கட்சிக்குள்ளார கலவரம் இருக்கிற மாதிரியும் குழப்பம் இருக்கிற மாதிரியும் அடிச்சுக்க அப்பா அம்மா அடிச்சுக்கிற மாதிரிலாம் சொல்லி செய்திகளை உருவாக்கி விளம்பரத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. பாமக யாரோட கூட்டணியில் கூட்டணியில் சேர்றாங்க, யார் கூட கூட்டணியில் சேர்றாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிற அளவுக்கு தேர்தலை நிர்ணயிக்கிற சக்தி வாய்ந்த இயக்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது.
டிசைடிங் ஃபேக்டரா இருந்தாங்க. ஓ!
இன்னைக்கு அவங்க வந்து அட்ரஸே இல்லை.
ம்ஹ்ம்.
கூட்டணிக்கு கூப்பிடுறதுக்கு கூட யாரும் ரெடியாக இல்லை. ராத்திரி ஒன்பது மணி வரலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
காலையில் பதினோரு மணிக்கு பா பாஜக கூட்டணின்ட்டு போகிறார். அன்ரிலையபிள், நம்பிக்கைக்கு உகந்தவர் அல்ல.
ம். ம்.
அப்படி போ அதனால அது அவங்க வந்து காணாமல் போயிட்டாங்க. ஒரு சுச்சுவேஷனில் வந்து அப்பா அம்மா பிரிந்தவர்கள் கூடினார்கள், தந்தையும் தனையனும் ஒன்றாக சேர்ந்தாங்கன்னா தொண்டர்கள் உற்சாகம், மகிழ்ச்சி, பாமக மீண்டும் உயிர் தெழுந்ததுன்னு எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். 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 ம்.
அதுக்காக தான் இந்த ஷோ. என்னைக்கு அவருடைய மகன் வந்து உள்ள நுழைஞ்சாரோ, மகனுக்கு மந்திரி பதவிங்கிற ஒரு அஜெண்டா போனாரோ, அன்னைக்கு அவருடைய கட்சி என்ன அதிகாரியாக போட்டீங்கன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து போட்டால் ஏன் ஜாதி தான் பெரிய ஜாதி நான் காட்டுறேன். உங்கள் ஜா உங்களை போட்டாக்கா உன் ஜா உங்கள் ஜாதி தான் பேசுகிற பெரியார் பூமி. அடிப்படையில் நமக்கு ஜாதி வெறி நமக்கு இருந்துக்கிட்டு தான். இந்தியருங்கிறது வந்து அந்த காலத்தில் பட்டியல் நம்ம இருந்தது, அது பிறகு வெளியில் வந்து மாணிக்கவேல் நாயக்கர் இப்போ ராமசாமி படையாச்சி போன்றவர்களாம் உங்களுக்காக போராடினாங்க, அந்த ஜாதிக்காக போராடினாங்க. மேல் ஜாதியாக இருந்தாங்க என்னத்துக்கு போராடுற? சத்திரியன் ஆகிட்டே நீ தான், அப்புறம் என்னத்துக்கு போராடுற? உன்னை எதிர்த்து தானே நாங்களாம் நிற்கிறோம். சத்திரியன்னு சொன்னதுக்கு அப்புறம் போராட்டத்துக்கு என்ன இடம் இருக்குது? எப்படி இருக்கு? என்னத்துக்கு இடம் ஒதுக்கீடு கேட்குறேன். தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சிங்க, ஒன்று வந்து பாமக, இன்னொன்று வந்து தேமுதிக. தேமுதிகவை அவர் எப்படி ஆரம்பிச்சார்? எலெக்ஷன்லேயே நிற்காம உன் மகனை கொண்டு வந்து மந்திரி ஆக்கிட்டியா, சும்மா விடமாட்டேன்னு சொல்லி தானே தேமுதிகவை ஆரம்பிச்சது.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் திரு காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நேற்று தினம் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் வந்து நடந்துச்சு. இதில் ஒரு கலந்து கொண்ட நிர்வாகிகள் மிக சொற்பமான எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட நூற்றி எட்டு மா மாவட்ட செயலாளர்கள்ல வெறும் ஒரு ஒரு சில பத்து பேர் கிட்டத்தட்ட தான் சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க? மருத்துவர் அன்புமணி அவர்களும் அந்த கூட்டத்தில் பங்கேற்கல. எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி?
எல்லாம் ஒரு விளம்பரம் தான். அப்பா அம்மாவும் ஒரே வீட்டில் தான் இருக்காரு. ஏதோ வீட்டுக்குள்ளாரே போய் தீர்த்துக்கலாம். வெளியில் வந்து ஒரு ஷோ காட்டுறாங்க. இப்போ வந்து இன்றைக்கி அவங்க அவங்க செய்திகள் தான் ஹெட்லைன்ஸாக வந்துருக்குது.
ம்.
ஒரு ஏழு எட்டு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஹெட்லைன்ஸுக்கு வந்து இன்றைக்கி தான் வந்துருக்கு. காணாமல் போயிட்டாங்க.
ம்.
ஸோ அதுக்காக இந்த மாதிரி கட்சிக்குள்ளார கலவரம் இருக்கிற மாதிரி, குழப்பம் இருக்கிற மாதிரி, அடிச்சுக்க அப்பா அம்மா அடிச்சுக்கிற மாதிரிலாம் சொல்லி செய்திகளை உருவாக்கி விளம்பரத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சுட்டு பண்ணுவாங்க.
ம்.
அது விளம்பரத்துக்காக பண்ணுறது தான். இது ஒன்றும் பெருசாக நீங்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அவங்க அவங்களுடைய செல்வாக்கு போய் ரொம்ப காலம் ஆகிப்போச்சு.
ஓ!
ஒரு காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, பாமக யாரோட கூட்டணியில் கூட்டணியில் சேர்றாங்க, யார் கூட கூட்டணியில் சேர்றாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிற அளவுக்கு தேர்தலை நிர்ணயிக்கிற சக்தி வாய்ந்த இயக்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது.
டிசைடிங் ஃபேக்டரா இருந்தாங்க. ஓ!
இன்னைக்கு அவங்க வந்து அட்ரஸே இல்லை.
ம்.
கூட்டணிக்கு கூப்பிடுறது கூட யாரும் ரெடியாக இல்லை.
ம். ம்.
அது விக்கிரவாண்டி தேர்தலே தெரிஞ்சு போச்சு.
ம்.
ராத்திரி ஒன்பது மணி வரலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
காலையில் பதினோரு மணிக்கு பா பாஜக கூட்டணின்ட்டு போறாரு. அன்ரிலையபிள், நம்பிக்கைக்கு உகந்தவர் அல்ல.
ம். ம்.
அப்படி போ அதனால அது அவங்க வந்து காணாமல் போயிட்டாங்க. எலெக்ஷனில் அவங்க வந்து கடைசியாக வெற்றி பெற்றது எப்போங்கிறதே தெரியாது. யாராவது பிடிச்சி எப்படியாவது இது பண்ணி ராஜ்யசபாவுக்கு தான் போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னும் எலெக்ஷனில் தின்னு இப்போ தேர்தலில் வெற்றி பெற்ற மாதிரி அவர் அவங்க கட்சி வரவே இல்லை.
ஓ!
ஒரு காலத்தில் இருந்தது. எத்தனை மிகப்பெரிய ப பதவிகள் எல்லாம் அவங்க இருந்தாங்க. மூர்த்தி போன்றவங்களாம் ரயில்வே அமைச்சர்லாம் அந்த அந்த அளவுக்கு பெருசாக இருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு இயக்கமாக இருந்தது.
ம். ம். ம்.
அப்போ வந்து அவர் வந்து ஜாதி கட்சி அவர் தான் அதை காட்டிக்கல. அவர் தலித் எழில்மலைங்கிற ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவர் வந்து பொது தொகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சு அவரை மந்திரி ஆக்குனார்.
ம்.
தமிழுக்காக பல விஷயங்களை அவர் பேசினார். அந்த மாதிரியான ராம்தாஸ் பெருசாக வந்தார். என்னைக்கு அவருடைய மகன் வந்து உள்ள நுழைஞ்சாரோ, மகனுக்கு மந்திரி பதவிங்கிற ஒரு அஜெண்டாவுக்கு போனாரோ, அன்னைக்கு அவருடைய கட்சி அதை உறுப்பினர்களாக இதாகிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு அடுத்தாப்படி அந்த வ வன்னியர் இனத்தை சேர்ந்தவர்களுடைய சேர்ந்தவர்கள் வந்து மற்ற கட்சிகள்லேயும் பெரிய பெரிய தலைவர்களாக இருக்காங்க.
ம்.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா துரைமுருகன் திமுகவில் ரெண்டாவது பெரிய இடத்துல இருக்கிறாரு.
திமுகல பொதுச் செயலாளரா இருக்காரு.
அப்புறம் அவ்வளோ பெரிய வளர்ந்த பெரிய கட்சியில் நம்ம ஆள் இருக்காருன்னு அவர் பின்னாடி போவாங்களா, இவங்க கிட்ட போவாங்க.
ம்.
ஸோ வன்னியர் இன மக்கள் பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அண்ணா திமுகவில் வந்து C V Shanmugam, K P Munusamy போன்றவங்களாம் இருக்காங்க, பவர்ஃபுல்லாக இருக்காங்க.
ம். ம்.
பல வன்னியர்கள் அங்கே போயிட்டாங்க.
ம்.
அதனால் இப்போ அன்னைக்கு வந்து இவங்களை விட்டா ஆள் கிடையாதுங்கிற அளவுக்கு ஒரு ஒரு இமேஜை உருவாக்கியிருந்தாங்க.
ம், ம்.
இன்னைக்கு அப்படி இல்லை.
ம்.
வன்னியர்கள் பல பல பகுதிகளாக பிரிஞ்சு அங்கங்கங்க போயிட்டாங்க. இவங்களும் வன்னியர்களுக்கு தலைவருங்கிற மாதிரி இறங்கி போயிட்டாங்க.
ஓ!
அதனால தான் இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு டிக்டேட் பண்ணுற இடத்துல இல்லை.
ஒன் ஆஃப் தெம்மா தான் இருக்காங்க.
One of the one of the பார்ட்டியா அது மாதிரி இல்லை அவங்க.
அவங்க வந்து மோனோபோலியா இல்லன்னு சொல்றீங்க. பட் ஆனா நாங்க தான் எங்க மக்களுக்கான உரிமைக்காக நாங்க போராடுறோம்.
ஆமாப்பா,
பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு நாங்க தான் போராடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெப்ரசன்டேஷனுக்கு நாங்க தான் போராடுறோம்ன்றாங்களே.
அந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இட ஒதுக்கீடு வந்து இவங்க ஆட்சியில் இரு மந்திரியாக இருந்த காலத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு அது ஒரு ஏறத்தாழ பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ம்.
இன்னைக்கு ஒரு ஒரு அங்கலம் கூட நகரல. ஏன் நகரல? இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த இனம் இது கோர்ட்டில் கேஸை மு முறிக்க முறிக்கிறதுக்காக அதை கோர்ட்டில் வந்து தடை வச்சுட்டாங்க. தடை வச்சதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னாக்கா அதை வந்து அதை காரணம் காட்டி நம்ம வந்து எலெக்ஷன் நிற்க முடியாதுன்னு சொல்லி இவங்களே தான் தடை வாங்கினதா இவங்க மேலேயே தான் போய் சொன்னாங்க.
ம்.
சரி, நீ ஆகுதா அந்த இட ஒதுக்கீட்டுக்காக நீ என்ன போராட்டம் பண்ண?
ம், ம்.
ஆட்சியிலேயும் இருந்து இப்போ தான் அவங்க வந்து ராஜ்யசபாவில் இருக்காரு. அதுக்காக எனக்கு ராஜ்யசபாவுக்கு போகாத ஆளுன்னு பேர் வாங்கியிருக்காருல்ல. Attend zero. அந்த கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்குறதுக்கு தான் அங்கே போகிறதா அவரை பற்றி பேச்சு அடிப்படுது. என்னைக்கா அது அன்புமணி வந்து நாடாளுமன்றத்தில் பேசின பேச்சு ஏதாவது வந்திருக்குதா? நாடாளுமன்ற உறுப்பினர் அது தெரியுமா உங்களுக்கு?
ராஜ்யசபால இருக்கு.
வாய் திறந்து பேசுனது கிடையாது.
ம்.
கடைசியாக அவரை வந்து நான் வந்து அரசியல் மேடையில் பார்த்து வந்து நான் முதலமைச்சரானால் என்னுடைய முதல் கையெழுத்துன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் போனவர் தான்.
ம்.
இப்போ மறுபடியும் விளம்பரத்துக்கு இது காணாமல் போயிட்டு வாங்கிறதுக்குனால இந்த மாதிரி ஒரு ஸ்டண்ட்டெல்லாம் அடித்து மறுபடியும் இன்றைக்கி வந்து அவர் இப்போ செய்தி இன்றைக்கி வந்து எல்லாரும் பேசுகிற மாதிரி இப்போ விளம்பரத்துக்கு வந்துட்டாங்க.
ம். ம், ம்.
அதில் அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இந்த நாடகத்துக்கு வெற்றி கிடைச்சிருச்சு.
ஓ! நீங்க வந்து விளம்பரத்துக்காகத்தான் இந்த நாடகம் செய்றாங்கன்னு சொல்றீங்க. பட் ஆனா இது ஒரு அதிகார மோதல் போல் தெரிகிறதே. தந்தைக்கும் மகனுக்கும்.
ஆமாங்க, அப்போ தாங்க கொஞ்சமாவது இதுக்கு இவ்வளோ சொல்கிறாங்க ஒரு கட்சிக்காரெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லையேங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது.
ராஜ கட்சி. ம்.
ட்ராமாவை நல்லா ரிஹர்சல் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ம், ம், ம்.
ஐயா கூப்பிட்றாரு வரல, அன்புமணி கை ஓங்கியது, இது ஒரு நாலு நாள் ஓட்டலாம். அப்புறம் அடுத்த மீட்டிங்க்கு வந்து அன்புமணி கூப்பிடுவா, அவங்க சில பேர் வர்றாங்க, அதை வச்சு ஒரு பத்து நாள் ஓட்டலாம். டெய்லி நீங்கள் செய்திகளில் வந்தால் தாங்க அரசியலில் இருக்க முடியும், அப்போ தான் நிற்க முடியும்.
ம், ம். ம்.
அதுக்கான உத்தி தான்.
இல்ல தேர்தல் சமயத்துல இப்படியான ஒரு செய்திகள் வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி தானே கிடைக்கும்.
ஆமாம், எலெக்ஷனுக்கு இன்னும் ஆறு மாதம் எட்டு அடுத்த மார்ச் மாதம் எலெக்ஷனுங்க.
ம்.
இப்போ இருந்து தானே லைம் லைட்டுக்கு வந்தால் தானே பேச முடியும், அப்போ தானே பேரம் பேச முடியும்.
ம். ம், ம். இது எப்படி சார் அவங்களுக்கு உத்வேகம் குடுக்கும்?
கூட்டணியில் எத்தனை இடம்
அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி தானே கிடைக்கும்.
அது நெகட்டிவாக வந்தால் தான் அது பாசிட்டிவ் ஆகும்போது கெக்கு கிக்கு பெருசாக இருக்கும்.
<laughs>
ஒரு சுச்சுவேஷனில் வந்து அப்பா அம்மா பிரிந்தவர்கள் கூடினார்கள், தந்தையும் தனையனும் ஒன்றாக சேர்ந்தார்கள்னா தொண்டர்கள் உற்சாகம், ஆ மகிழ்ச்சி,
ம். ம். ம்.
பாமக மீண்டும் உயிர் தெழுந்ததுன்னு எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம், ம்.
அதுக்காக தான் இந்த ஷோ, அதுக்காக தான் இந்த ஷோ.
அ இப்போ மருத்துவர் அ ம நிறுவனரா இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயா அவர்களை ஒதுக்கிவிட்டு, அடுத்த தலைமையை வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்க அந்த கட்சி ஆயத்தமாக இருக்கிறதா? அ எப்படி பார்க்குறீங்க?
இருக்கலாம்.
ம்.
ஏன்னா கட்சிக்குள்ளார ஒரு சலசலப்பு இருக்கிறத நான் கேள்விப்பட்டேன். உன் குடும்பத்துக்கே தான் கொடுக்கணுமான்னு.
ம்.
இப்போ இந்த தகராறுலாம் வந்ததுக்கு பிறகு ஒரு தொண்டர்கள் மத்தியில் த அன்புமணி வரணுங்கிற ஒரு வேகம் வந்து அன்புமணி தலைவராக வர்றதுல தகராறு இருக்கிறது இல்லை.
ம், ம்.
இந்த சூழ்நிலையில் அன்புமணிக்கு எதிராக இருக்கிற உள்கட்சியில் இருக்கவங்கள கூட இந்த நேரத்தில் நமக்கு வேணாம்னு சொல்லி ஒதுங்குவாங்கல்ல. இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அவங்க அந்த போராட்டத்தை பண்ணுறாங்க, இந்த இந்த நாடகத்தை நடத்தி அன்புமணியை தலைவராக கொண்டு வரதுக்காக நடத்தப்படுகிற நாடகம்.
ம், ம், ம். ஓ! ஓ! இப்போ ஒரு காலத்துல சொன்னீங்க. இப்போ ட டூ தௌசண்ட் சிக்ஸ் வரைக்கி வெற்றி பெறக்கூடிய அணியில இருந்தாங்க. டிசைடிங் ஃபேக்டரா இருந்தாங்க வட தமிழகத்துல. இப்போது அவர்களுடைய வட தமிழகத்துல அவர்களுடைய இருப்பு வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய காரணங்கள் நீங்க என்னன்னு பார்க்குறீங்க சார்?
பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கேட்டது தான்
ம். இல்ல அந்த சமூகத்துக்கு தானே சார் கேட்கிறாரு.
சமூகம். அந்த சமூகத்துக்கு கேட்டார், மற்ற சமூகமெல்லாம் நம்ம ஏற்று கேட்குறாருன்னு முடிச்சு விட்டாங்க.
ம்.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஓ!
உங்களுக்கு ப எல்லாம் கொடுக்குறாங்கன்னு நானும் அவரும் ஒன்றா சேர்ந்துக்கிறோம், அவர் கொடுக்குறேன்றாங்க, நம்ம ஏன் பைத்தியக்காரன் அப்படின்னு நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டோம், நீங்கள் கேள்வி, அவ்வளோதான்.
ம்.
அந்த பத்து புள்ளி அஞ்சுன்னு அவங்க கேட்ட போது தான் அவங்களுடைய வீழ்ச்சிக்கு அதுதான் காரணம்.
வந்து செட்பேக்கே சொல்றீங்க. ஓஹோ!
வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க வந்து சமூக நீதி இதெல்லாம் இட ஒதுக்கீடு கேட்குறாங்கன்னாக்கா அவங்கள வந்து எங்கேயுமே சேர்த்த விடாமல் அடிச்சிங்க, உரிமைக்காக போராடினாங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்க? மற்ற எல்லாத்த விட எனக்கு அதிகமாக பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடு, அவனுக்கு கொடுக்கறத விட இவனுக்கு கொடுக்கறத விட எல்லாத்த விட எனக்கு அதிகமாக கொடுக்கணும்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அப்படி கேட்கும்போது என்ன ஆகுது? மற்ற ஜாதிக்காரன் பூரா ஒன்றா சேர்ந்தான், யார் வந்தாலும் ஓட்டி ஒன்று விடாத அப்படின்னு. அதில் தான் கேள்வி. அதனால தான் போன எலெக்ஷனில் நீங்கள் செல்வாக்காக இருந்த வட தமிழ்நாட்டிலேயே நீங்கள் ஜெயிக்காம போனதுக்கு காரணம் அது.
ம். ம்ஹ்ம்.
மற்ற அனைத்து ஜாதியினரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்களே உங்களை ஒழிக்கிறதுல.
ஓ!
நீங்கள் ஜாதி கட்சின்னு நீங்கள் அருமை ஆகிட்டீங்கன்னாவே மற்ற ஜாதியர்கள்லாம் உங்களுக்கு விரோதிகள், அவ்வளோதான்.
ம், ம்.
ரொம்ப சுலபம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.